சென்னை வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகரில் உள்ள இயேசு கிறிஸ்துவின் ஜெப ஆலயத்தில் இந்திய தேசிய பேராயர்கள் கூட்டமைப்பு ஆலோசனை கூட்டம் அனைத்து இந்திய கிறிஸ்துவ சபைகள் கூட்டமைப்பின் A I C C C தலைவர் பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழகத்தில் இருந்து தனித்தனி பேராயர்கள் தலைவர்கள் ஒன்று கூடி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு வந்திருந்த பேராயர்களுக்கு தலைவர் பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள் நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தலைவர் பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள் பேசுகையில், நீண்ட காலமாக நாங்கள் வைத்திருந்த கோரிக்கையான மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியில் சீகன் பால்கு அவர்களுக்கு மணி மண்டபம் கட்டித்தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். அதை இன்று சிறுபான்மை பாதுகாவலர் தமிழக முதல்வர் அவர்கள் கட்டித் தருவதாக வாக்குறுதி அளித்துள்ளார். அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழகத்தில் உள்ள அனைத்து திருச்சபைகளும் ஒன்றிணைந்து வைத்த கோரிக்கையை நிறைவேற்றிய சிறுபான்மைத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அவர்களுக்கும், சிறுபான்மைத்துறை ஆணையர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் அவர்களுக்கும் எங்களின் I N B C சார்பில் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று கூறினார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பேராயர்கள் பலரும் திரளாக கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்ற நாளில் இந்தியன் நேஷனல் பிஷப் கவுன்சில் இன்றைய நாட்களிலே I N B C தமிழகத்திலிருந்து எல்லா மாவட்டத்திலிருந்து சுயதன திருச்சபையுடைய பேராயங்கள் ஒன்றிணைந்து ஒரு ஆலோசனை கூட்டம் இன்னைக்கு சென்னையிலே நடைபெற்றது. முக்கியமான டயசிஸ், தமிழகத்தில் இருக்கிற அனைத்து டயசிஸும் ஒன்று இணைந்திருக்கிறோம். இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். ஏனென்றால் மயிலாடுதுறை மாவட்டத்தில் தரங்கம்பாடியில் மூன்று முறை வைக்கப்பட்ட கோரிக்கை, மாநாட்டில் வைத்த கோரிக்கை, மயிலாடுதுறை மாவட்டத்திலே தரங்கம்பாடியிலே அங்கே C A L C, C S I, R C, E C I சுதந்திர திருச்சபைகள் எல்லாம் ஒன்று இணைந்து நாங்கள் தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை வைத்தோம். இங்கே சி என் பால் ஐயா அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம் கட்ட வேண்டும் சொல்லி நாங்கள் வைத்த கோரிக்கையை அருமையான சிறுபான்மையுடைய அமைச்சர் மாண்புமிகு முதல் மாண்புமிகு அமைச்சர் சிறுபான்மையுடைய மஸ்தான் ஐயா அவர்களும், சிறுபான்மையுடைய ஆணையர் அருமையான மாண்பு பீட்டர் அல்போன்ஸ் ஐயா அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் ஐயா அவர்களும் இணைந்து வைத்த கோரிக்கையும் எல்லா திருச்சபை கிறிஸ்தவர் வைத்த கோரிக்கையும் ஏற்றுக்கொண்டு அருமையான மாண்புமிகு முதலமைச்சர் சிறுபான்மையுடைய பாதுகாவலர் ஐயா அவர்கள் இன்றைக்கு மணிமண்டபத்தை கட்டணும் சொல்லி அறிக்கையிட்டதை நாங்கள் மனப்பூர்வமாக அனைத்து பாராட்டு சார்ந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாவது காரியம், அருமையான மாண்பு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நன்றி. ஏனென்றால் இதுவரைக்கும் எந்த மாநிலத்தில் இல்லாததை ஒரு மைனாரிட்டி போர்டு சிறுபான்மையுடைய பிரிவு நலப்பிரிவு அருமையான கிறிஸ்துவ உபதேசர்களுக்கு சில உதவிகள், சபை பௌத்தப்பட சபை கட்டுதல், அருமையான பல நல திட்டங்களை அருமையான கிறிஸ்துவ சிறுபான்மை மக்களுக்கு இன்னைக்கு அரசாங்கம் அறிக்கை வெளியிட்டிருக்கிறதை பார்த்து நாங்கள் மனப்பூர்வமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்தியன் நேஷனல் பிஷப் கவுன்சில் நன்றியை தெரிவிக்கிறோம். ஆல் இந்திய சர்ச் கவுன்சில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.